தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி ஆக்ட்ரஸாக இருந்தவங்க தான் நடிகை rambha. நடிகை rambha அவர்கள் நைன்டிஸில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஆக்ட்ரஸாக இருந்தாங்க. rambha அவர்கள் நேற்று ஜூன் ஃபைவ் அவங்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. rambha அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் அவங்க மட்டும் தான் இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பர்த்டேக்காக சென்னைக்கு வந்து rambha கூட சேர்ந்து கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கனடாவில் இருந்துட்டு இருக்காங்க. rambha அவர்கள் விஜய் டெலிகாஸ்டாக கூடிய ஜோடி ஆர் you ready அப்படிங்கிற ஷோ பார்த்தீங்கன்னா இவங்க ஜட்ஜாக இருந்துட்டு இருக்காங்க. rambha அவங்களுடைய கணவர் இவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு my dear love Laksha happy பிறந்தநாள் வாழ்த்துக்கள், with lots of love to my only lovely Laksha happy அப்படின்னு விஷ் பண்ணியிருக்காங்க. rambha அவங்களுடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. rambha அவர்கள் இந்திரகுமார் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. rambha அவங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க இருக்காங்க. அண்ட் இது rambha அவங்களுடைய இந்த பர்த்டேக்கு இவங்களுடைய ஃபேன்ஸ், செலிப்ரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி எல்லாமே விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோடி ஆயில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா rambha அவங்களுடைய ஃபோட்டோ ஷேர் பண்ணி விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் rambha அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் பிக்ஸ்லாம் பார்க்க பிடிச்சி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற மோர் வீடியோஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.